Welcome to Siva Arun TV. நம்ம சிவா அருண் டிவியில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீடு கூட்டும் சீமாறு, வாசல் கூட்டும் சீமாறு பின்னக்கூடிய ஒரு வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்த்து ரசிக்க போகிறீங்க. இது எப்படி வந்து பின்னுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்க.
வணக்கமுங்க.
உங்கள் பேர்?
Kanakaraj உங்க.
நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
சீமாத்து வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருக்கேனுங்க.
ஓகே. இது எப்படி நீங்கள் பின்னுறீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ என்னது பண்ணுறதுங்க, இப்போ குச்சி மாதிரி வருங்க, அறுத்து கொண்டு வர்றாங்க.
ஆ ஆ
கொண்டு வந்து காய போட்டு புடி கட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா விலைக்கு வாங்கி நம்ம தட்டி பின்னி படல் பின்னி மடக்கு பிடிச்சி கட்ட வேண்டியதானுங்க.
ஆ ஓ ஓ.
கட்டுற வேலை.
இது எங்கிருந்து வருதுங்க இந்த புல்லு?
இது கெத்தையிலேருந்து வருதுங்க.
இந்த புல்லுக்கு பேருங்க
ஈஞ்சமாறு.
ஈஞ்சமாறு. இதுக்குன்னே தனியாக அங்கே இருக்குங்களா?
இதுக்குன்னு தனியாகவே இருக்குதுங்க.
ஓ
2 இன்ச்சு இருக்குதுங்க.
ஆ
இது சின்ன இஞ்ச, பெரிய இஞ்ச வேறு.
ஆ ஆ ஆ. இது நீங்கள் இங்கெல்லாம் கிடைக்காதுங்களா?
இங்கெல்லாம் கிடைக்காது.
ஓ.
இதெல்லாம் மலங்காட்டில் தான் கிடைக்குதுல்ல.
இது என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்குறீங்க ஐயா?
இது நாங்கள் வாங்குறது வந்துங்க 40 ரூபா ஒரு புடி வாங்குகிறோம்.
ஆ
அவங்க கொண்டு வந்து கொடுக்குறது வந்து 35, 36, 37 கொடுப்பாங்க.
ஆ.
2 ரூபா 3 ரூபா லாபத்தை கொடுப்பாங்க, நாங்கள் வாங்குவோம்.
பொடிங்கிறது என்னங்க?
புடிங்கிறது ஒரு பொடி, இப்படி ஒரு பொடி, ஒரு சீமார் கேரண்டி, ஒரு சீமார் கேரண்டி.
ஆ ஆ ஆ. அதில் எத்தனை புல்லு வருங்க அந்த ஒரு புடியில் ஒரு சீமார் அப்படி பார்த்தா நீங்கள் எத்தனை ரூபா சொன்னீங்க? 40.
40 ரூபா.
நீங்கள் பின்னுறது சேர்த்தா உங்களுக்கு ஆ
எல்லாம் மொத்தமாக 50 ரூபா வந்துடுது. விற்கிறது வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் 70, 80 ரூபாய்க்கு விற்கணும்.
ரொம்ப குறைவாக இருக்குங்களே.
ரொம்ப குறைவு தான். ஒரு சீமாத்துக்கு ஒரு 20 ரூபா கடைசிக்கு நம்ம கூலி கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
ஆ ஆ அவ்வளோதான் கிடைக்கும்.
ஒரு நாளைக்கு எப்படி ஒரு 100 மாதிரி கட்டினா எப்படி போட்டாலும் 2 பேர்த்த கூலி ஒரு 500 500 1000 ரூபா கிடைக்கும்.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை சீமார் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க?
என்னங்க அது கணக்கு வழக்கே இல்லைங்க.
ஆ ஆ ஆ
ஒரு நாளைக்கு 50 மிக்கி, 100 மிக்கி கொண்டு போனால் 200 கொண்டு போனாலும் ஒரே நாள் விற்கணும்னு விற்கல, திரும்பி வந்தாலும் வரலாம்,
வரலாம், எப்படி வேணால் அமையலாம்.
எப்படி வேணாலும் அமையலாம்.
ஆ ஆ
இது வந்து அப்பப்போ விற்கக்கூடிய பொருள் தானுங்க.
ஆ.
ஆனால் இருந்தாலும் லேட் ஆகுது.
ஓ சரி சரி. ஒரு சீமார் பின்னுறதுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க, இது ஒன்று எடுக்கலாங்களா ஐயா?
நான் எடுங்க ஒன்று உருவுங்க.
சரிங்களா? ஒன்று ஒருங்க ஐயா.
இந்த பார்த்தீங்களா?
இப்போ இந்த சீமார் வந்து ஒன்று வந்து பின்னி வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க,
இதுக்கு என்னென்ன வந்து இதில் மூலப்பொருள் வந்து ஆட் பண்ணுறீங்க?
ஒன்றும் கிடையாது. வெறும் இது மட்டும் பில்லு தட்டி மடக்கிறோம்.
ஆ ஆ ஆ
உள்ளே வந்து கொஞ்சம் குப்பை வைப்போம்.
ஆ
இதே பில்லு இப்படி இப்படி உரிக்கிற இல்லைங்க, இதையவே உள்ளே வச்சு கட்டி மேலே இந்த மாதிரி ஒயர் போட்டு சுற்றி சுத்தமாக கட்டணும்.
ஆ ஆ. ஓ, இது என்னதுங்க?
Plastic wire
Plastic wire நல்லா தாங்கி பிடிச்சிக்கும்.
நல்லா தாங்கு, நல்லா தாங்கு, நல்லா கெட்டியாக நிற்கி.
ஓ ஆ ஓ ஓ ஓ.
மடக்கு பிடிச்சி சூடி கயிறு போட்டு கட்டணும். இது சூடி, இந்த கயிறு போட்டு கட்டினா மேலே ஆணியில் மாட்டிக்கலாம்.
சூடி கவர். ஆ ஆ
கடையில் வந்து அண்ணாச்சி கடையில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறவங்க தொங்குட்ருப்பாங்க இப்படி.
ஓ ஓ ஓ
அதுக்கு தான் இந்த கயிறு போடுறது.
சரிங்கய்யா. அதுக்கு தான் இந்த கயிறு போடுறீங்க.
ஆமாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ
கடைக்கு போட்டால் ரேட்டு கம்மி, 60 ரூபா. ஊருக்குள்ளே விற்றோம்னா 100, கடைசி 70 80 கேட்டால் தட்டி விட்டு வர வேண்டியது, அவ்வளோதான்.
ஆ தட்டி விட்டு போயிடுவீங்க. ஓகே. சரி, ஒரு சீமார் பின்னுறதுக்கு எவ்வளோ நேரம் கால அவகாசம் எடுத்துக்குவீங்க?
அது கணக்கு வழக்கு எதுங்க, அதெல்லாம் எங்கே தெரியுதுங்க நம்மளுக்கு, சொல்ல முடியாது.
ஒரு 10 நிமிஷம் முடிச்சிருவீங்களா?
இப்போ காலையிலேருந்து உட்காந்துருக்குறேன், என்ன அப்படி இப்படின்னு ஒரு 50 60 மாதிரி கட்டிக்கிறேன்.
ஆ ஆ
எத்தனை மணிக்கு உட்காந்து? ஒரு 7 மணிக்கு உட்காந்து இப்போ மணி என்ன ஆச்சுங்கப்பா?
ஆ இப்போ 11 12 12:15 ஆகி போச்சு.
எத்தனை மணி நேரம் ஆகிருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஆ ஒரு 5 மணி நேரம்.
அவ்வளோதான்.
ஆ ஆ அவ்வளோதாங்க.
ஒரு 60 70 மாதிரி கட்டிக்கிறேன், அவ்வளோதானுங்க.
இந்த வாசல் பாருங்க, இது எப்படி பின்னுறீங்க?
எதுங்க இது வந்து தென்னஞ்சீமாறு.
ஆ
தோட்டத்திலெல்லாம் வந்து மட்டை உழுகுதலுங்க, தென்னை மட்டை உழுகல உரித்து வச்சுருப்பாங்க, உரித்து புடி கட்டி வைப்பாங்க.
ஆமாங்க. ஆ ஆ
அதையும் நாம் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அவங்க ஒரு ரேட்டுக்கு வந்து ஒரு சொல்லுவாங்க.
ஆ
ஒரு 20 25 சொன்னாங்கன்னா நாம் ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கி 30 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆ ஆ இது 30 ரூபாய்க்கு விற்கலாம். ஓ, இது கட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு
நீ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே கொடுக்க வேண்டியது. எனக்கு வந்தாங்கன்னா 30 ரூபாய்க்கு தட்டி விட வேண்டியது.
கயிறு தட்டி விட வேண்டியதுதான்.
இதுக்கு வந்து ஒன்றும் கிடையாது. இதுக்கு மட்டும்தான் எல்லா சகல தட்டும் வாங்கணும்.
ஓ ஓ எவ்வளோ நாள் இது தாங்க ஐயா வாங்கினா?
எதுங்க அது கணக்கு வழக்கு இல்லைங்க.
இது வாங்கினா வீட்டில் வந்து போட்டுரு. ஆ ஆ
அதாவது கட்டை பொறுத்த வரைக்கும் இருக்குது. கட்டு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டால் 6 மாதம், கொஞ்சம் இதாக கட்டணும்னா ஒரு 3 மாதம்.
ஆ ஓகே. இப்போ எப்படிங்க ஐயா ரெடிமேடாக நிறைய சீமார்கள்லாம் வந்துருச்சு. இது உங்களுக்கு வந்து இது அது வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படிங்க இடர்பாடாக இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் டிமாண்டு தானே. எப்படி கிடந்த பிளாஸ்டிக்கெல்லாம் வந்துருச்சுல்ல இப்போ.
ஆ ஆமாம் ஆமாம்.
பிளாஸ்டிக் வந்ததுன்னா இது கொஞ்சம் தயக்கமாக நிற்கி.
ஆ ஆ
ஆனால் இதெல்லாம் அந்த காலத்தில் கூட்டினவங்களும் இதில் தானே கூட்டுவாங்க, இதான் வாங்குவாங்க.
வயசானவங்களாம் இதுதான் வாங்குறாங்க.
இப்போ கடைக்காரங்களாம் வாங்கிக்கிறாங்க, மெயின் கடைக்காரங்களாம் வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா வியாபாரம் ஆகுது. ஓ ஓ
அதெல்லாம் வாங்கிக்கிறாங்க. என்ன கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டல்லுன்னு வைங்களேன்.
ஓகே. எத்தனை ஆண்டுகளா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நான் ஒரு 10 15 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
எப்படிங்க அப்பா தாத்தா காலத்து தொழிலுங்களா?
அதாங்க. ஆமாம், அப்பா காலத்துலேருந்து அப்பா பண்ணார், அதுக்கு இப்போ நான் பண்ணுறேன்.
ஆ ஓகே. தலைமுறை தொழில் தான் இது.
ஆமாங்க.
ஓகே. சொந்த பந்தங்கள் உங்கள் ஆட்கள்லாம் இங்கே ஏராளமாக இருக்காங்களா ஐயா?
நிறைய இருக்கிறாங்க. மாமா மச்சான் அண்ணன் தம்பி பெத்து பொறப்பு நிறைய இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
தெப்பக்குளம் எடுத்துட்டு அங்கே இருக்கிறாங்க. பெரியார் நகர் போனீங்கன்னா அந்த சத்யா நகர் ரோட்டில் அங்கே இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
இப்படி எடுத்துட்டிங்கனாக்க கண்ணாரவாரத்தில் அங்கே இருக்கிறாங்க.
ஆ
அதே ரயில்வே கேட்டுக்கு இந்த பக்கம் பெரியார் நகரில் அங்கேயும் இருக்கிறாங்க. எல்லாம் சொந்த பந்தம் நிறைய இருக்காங்க. எல்லாம் இதை பொழப்பு இதே தான்.
இதே தொழில் தான் பண்ணுறீங்க.
சில பேர் வந்து கடை கண்ணிலுக்கு வேலைக்கு போயிடுறாங்க.
ஆ
பெரிய ஒரு கடையை வச்சுருப்பாங்க, போயிடுவாங்க. மற்றது எல்லாம் இந்த வியாபாரம் தானே.
ஓகே. இது போக நீங்கள் கூடை பின்னுற தொழிலும் நீங்கள் பண்ணுறீங்க.
கூடையும் பண்ணுவாங்க, கூடையும் அதுவும் பண்ணுவாங்க.
ஆ அதுவும் பண்ணுவாங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க ஐயா, உங்களோட ஃபோன் நம்பர்.
74 02 41 05 33.
ஆ ஆ ஏதாவது உங்களுக்கு ஆர்டர் ஏதாவது வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்களா?
பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுப்போம்.
அம்மா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்கம்மா?
பத்மாவதிங்க.
நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
சீமார் தான் கட்டுவோங்க.
சீமார் கட்டுறீங்க.
ம்.
இது எப்படி பின்னுவீங்க?
இது வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி கட்டுவோங்க.
ஆ
சுத்தம் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி கட்டணும்.
ஓகே. ஐயா வந்து என்ன பண்ணுறாரு, நீங்கள் அவருக்கு என்ன சப்போர்ட் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம். அவர் வந்து கொண்டு வந்து போடுவாருங்க. நாங்கள் கொண்டு வந்து கூட சுத்தம் பண்ணி கொடுப்பேன். ஆளுக்கு ஒரு வேலை செய்வோம்.
நீங்களும் எல்லா வேலையும் அவருக்கு பண்ணிக்கிறீங்களா இல்லை அவர் ஒரு வேலை?
ரெண்டு பேருமே ஒரே வேலை செஞ்சு கட்டி கொடுத்துடுவோம்.
ஓ, காலையில இருந்து என்னென்ன வேலை செய்வீங்க?
அவங்க காலையிலேருந்து எந்திரிச்சு உட்காந்து சீமாரெல்லாம் சுத்தம் பண்ணிங்க, தட்டி பின்னி ஒயர் போட்டு கட்டி நார் இதெல்லாம் போட்டு கட்டி கொடுத்துடுவோங்க.
ஆ. ஓ, எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
நாங்கள் 10-30 வருஷம் இருக்குங்க.
30 வருஷமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா?
30 வருஷமாக இதே தாங்க.
ஓ, எப்படிங்க கையை பின்னும் போது ஏதாவது கையெல்லாம் குத்துங்களா?
முள் நிறைய இருக்குங்க.
ஆ ஆ
முள்ளெல்லாம் இருக்குது. முள்ளெல்லாம் குத்தி முள்ளெல்லாம் பிடுங்கோணுங்க தனியாக, சருகு தனியாக எடுத்து வைக்கணும்.
ஆ ஆ
முள் தனியாக பிடுங்கி போட்டு வேலை செய்யணுங்க.
ஆ. இதுக்கு வந்து எவ்வளோ நேரம் கால அவகாசம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க?
ஒரு இது பண்ணுறனால ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க.
கால் மணி நேரம் இருக்குங்களா?
தட்டி பின்னி சுத்தம் பண்ணி கட்ட கால் மணி நேரம் ஆயிருங்க ஒரு சீமார் கட்டணுன்னா.
ஓ ஆ ஆ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சீமார் வந்து எப்படி பின்னுறாங்க, அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகளை பற்றி நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.